இந்த முடிவு நான் எடுத்த தனிப்பட்ட முடிவு இல்லைங்க நாங்க எடுத்த முடிவு எதுக்கும் தயாராக தைரியமா நம்ம கூட நிற்கிற இந்த மாபெரும் சக்தியோடு சேர்ந்தெடுத்த முடிவு நம்ம தமிழக கழகத்தின் வழியா உங்களுக்காக உழைக்கணும்னு நான் வரேன் ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற ஒரு மகனா அண்ணனா தம்பியா தோழனா உங்கள்ல ஒருத்தனா ஊராவா நட்பா உங்க விஜய் కాలానికి వందట பயம் எங்க நம்மளோட கான்பிடன்ஸ் என்னோட கெரியரின் உச்சத்தை எப்படி என்னோட கெரியரின் உச்சத்தை உதறிட்டு அந்த ஊதியத்தை உதறிட்டு உங்க விஜயா உங்களை மட்டுமே நம்பி வந்திருக்கேன் இப்ப அரசியல் களத்துக்கு என்ன அழைச்சிட்டு வந்திருக்கிறீங்க இங்க எப்ப போல உழைப்பேன் ஓய்வில்லாம அலட்டிக்காம அசராம அதுக்கான ரிசல்ட் எல்லாமே உங்க ஒவ்வொருத்தரோட கை பிரையும் இருக்கும் போது எனக்கு என்னங்க கவலை கேதரிங் நாட் ஃபார் கேஷ் பட் பார் குட் காஸ்